பரக்கத்து எவ்வாறு செய்யப்படுகிறது, உறவு முறைகளை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருந்தோம். இந்த வாரம் ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய அமல்கள். ஒரு மனிதன் எந்த அமல்கள் செய்தால் அல்லாஹ் தஆலா அவனுடைய ஆயுளை அதிகப்படுத்துகிறான், அதுபோன்ற சில அமல்களும் இருக்கிறது. ஹதீஸிலே சொல்லப்பட்ட சில அமல்கள். இந்த அமல்களை கொண்டு அல்லாஹ் ஒரு மனிதனுடைய ஆயுளை அபிவிருத்தி செய்கிறான். நமக்கெல்லாம் தெரிந்த விஷயம், முன் வாழ்ந்த சமுதாயங்களோடு ஒப்பிடுகிற போது நமக்கு ஆயுள் என்பது மிக குறைவு. சில கிதாபுகளிலே வருகிறது, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வயதான பெண்மணியை கடந்து போனார்கள். அந்த பெண்மணி ஒரு கபருக்கு அருகிலே அமர்ந்து அழுது கொண்டிருந்தார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் வந்து கேட்டார்களாம், ஏன் இங்கே அமர்ந்து அழுது கொண்டிருக்கிறீர்கள் என்று. அந்த பெண் சொன்னாராம், என்னுடைய மகன் இளம் வயதிலே இறந்து விட்டான் என்று. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்களா, உன்னுடைய மகனுடைய வயது என்னன்னு சொல்லி. அந்த அம்மா சொன்னாங்களா, 300 வயசுன்னு சொல்லி. 300 வயது இளம் வயதிலே என்னுடைய மகன் இறந்து விட்டான் என்று சொன்னாங்க. அப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அந்த பெண்ணுக்கு ஆறுதலாக சொன்னார்களாம், பின்னால் ஒரு சமுதாயம் வருவார்கள், அவர்கள் 60 வயதை தாண்டுவதே கடினமான விஷயம், அந்த சமூகத்திலே நீ பிறந்திருந்தால் என்ன செய்திருப்பாய் என்று அந்த பெண்ணுக்கு ஆறுதல் சொன்னார்கள். ஆக ஒரு காலத்திலே 300 வயது என்பது வாலிப பருவம் என்பதை இந்த ஹதீஸிலே நாம் தெரிய முடிகிறது. எல்லோருக்குமே உலகத்திலே வாழ வேண்டும் என்கிற ஆசை எல்லாருக்குமே இருக்குது. நமக்கெல்லாம் மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய சம்பவம் தெரியும். மலக்குல் மௌத் அவர்களிடத்திலே வந்தபோது மூசா அலைஹிஸ்ஸலாம் மலக்குல் மௌத்துடைய கண்கள் பிதுங்கும் அளவிற்கு அவங்கள ஓங்கி அடிச்சிட்டாங்க. கண்களே பிதுங்குற அளவுக்கு அடிச்சிட்டாங்க மூசா அலைஹிஸ்ஸலாம். மலக்குல் மௌத் அல்லாஹ்ட்ட போய் சொல்லுவாங்க, யாரெல்லாம் மௌத்தை விரும்பாத ஒரு ஆள்கிட்ட என்ன அனுப்பி வச்சுட்டேன்னு சொல்லி, மரணத்தை விரும்பாத ஒரு ஆள்கிட்ட போய் என்ன அனுப்பி வச்சுட்டேன்னு சொல்லி. இப்போ அல்லாஹ் சொல்லுவான், அப்படின்னா மூசாட்ட போய் சொல்லுங்க, ஒரு மாட்டுல அவர் கை வைக்கட்டும், அவருடைய விரல் எத்தனை முடியில படுதோ ஒவ்வொரு முடிக்கும் ஒரு வருஷம் கொடுக்கறேன், போய் சொல்லுங்க அவர்கிட்டன்னு சொல்லி. மலக்குல் மௌத்து வந்து சொல்லுவாங்க, அல்லாஹ் சொன்னா ஒரு மாட்டுல கை வைக்கணும், உங்களுடைய விரல் எத்தனை முடியில படுதோ ஒவ்வொரு முடிக்கும் ஒரு வருஷம்னு சொல்லி. மூசா அலைஹிஸ்ஸலாம் கேட்பாங்களா, அதுக்கப்புறம் என்னன்னு சொல்லி. அதுக்கப்புறம் மௌத்து தான், எப்படி இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலமே, அதுக்கப்புறம் மரணம் உண்டு, அப்படியானால் இப்பயே கைப்பற்றிக் கொள்ளுங்கள். ஆக உலகத்துல வாழ வேண்டும் என்கிற ஆசை எல்லோருக்குமே இருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீண்ட ஆயுளுக்காக துஆவும் செஞ்சிருக்கிறாங்க. ஹஜ்ரத் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனா வந்த நேரத்திலே ஒரு 7 அல்லது 9 வயது சிறுவனாக இருந்தாங்க அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உம்மு சுலைம் அனஸ் அவர்களை அழைத்து கொண்டு வந்து பெருமானாருக்கு முன்னாலே நிறுத்தி சொல்வார்கள், யா ரசூலல்லாஹ் ஹாதா உனைசுன் ஹுவைதிமுக, இதோ என்னுடைய சின்ன அனஸ், என்னுடைய சின்ன மகன் இந்த அனஸ் இருக்கிறானே, உங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடியவனாக இருக்கிறான், அவனுக்காக நீங்கள் துஆ செய்யுங்கள் என்று பெருமானார் கரங்களை உயர்த்தி 3 துஆ செய்தார்கள். அல்லாஹும்ம முத்த ஃபீ உம்ரிஹி, யா அல்லாஹ் இந்த பையனுடைய ஆயுளை அதிகப்படுத்து. வஸித் ஃபீ மாலிஹி, இந்த பையனுடைய செல்வத்தை அதிகப்படுத்து. வஸித் ஃபீ வலதிஹி, இந்த பையனுடைய குழந்தைகளை அதிகப்படுத்து. இந்த 3 துஆவுமே கபூல் ஆயிடுச்சு. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் 100 வயதுக்கு மேல வாழ்ந்தாங்க. கூஃபா நகரத்துல கடைசியாக மரணித்த சஹாபியார்னா அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அல்லாஹ் அவங்களுக்கு எவ்வளவு பேர பிள்ளைகளை கொடுத்திருந்தான்னு சொன்னா, அவங்க சொன்னாங்க, என்னுடைய ஹயாத்துல 100க்கும் அதிகமான என்னுடைய பேர குழந்தைகளை நான் கண்ணால பார்த்துட்டேன்னு சொன்னாங்க. அவங்களுடைய செல்வத்தில் அல்லாஹ் பரக்கத்தை இவ்வளவு செஞ்சிருந்தா, என்னுடைய பேரித்தம் தோப்புல வருஷத்துல 2 தடவை அறுவடை நடக்கும், மற்றவங்களுக்கெல்லாம் ஒரு தடவை தான். அப்ப நபியும் ஆயுளுக்காக துவா செஞ்சாங்க. நீண்ட ஆயுள் ஒரு மனிதனுக்கு இருப்பது நல்லதுதான். ஒரு ஹதீஸ்ல பெருமனார் சொல்வார்கள், ஹைருக்கும் மன் தால உம்ருஹு வ ஹஸன அமலுஹு, உங்கள சிறந்த மனிதன் யார் என்று சொன்னால் நீண்ட ஆயுளையும் பெற்று நிறைய அமல்களையும் செய்வாரோ அவர் சிறந்த மனிதர். ஒரு வருஷம் உலகத்தில் அதிகமா வாழ்றது கூட பெரிய பாக்கியம்தான். சஹாபாக்கள்ல 2 பேர் தோழர்களாக இருந்தாங்க, 2 பேர் நண்பர்களாக இருந்தாங்க. அதுல ஒருவர் முதல்ல அல்லாஹ்வுடைய பாதையில கொல்லப்பட்டு ஷஹீத் ஆயிட்டார். அல்லாஹ்வுடைய பாதையில ஒருத்தர் இறந்துட்டார். அவர் இறந்து ஒரு வருடத்திற்கு பிறகு அவருடைய நண்பர் சாதாரணமா வீட்டுல இறந்து போயிட்டார். ரெண்டாவது நபர் வீட்டுல சாதாரணமாக இறந்துட்டார். அந்த ரெண்டாவதா இறந்த நபருக்கு ஜனாசா தொழுகை நடந்துச்சு. தொழுகை முடித்த பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்கள்கிட்ட கேட்டாங்க, இந்த மனிதருக்காக நீங்க ஜனாசா தொழுகையில என்ன துவா செஞ்சீங்கன்னு கேட்டாங்க. இந்த மனிதருக்காக என்ன துவா செஞ்சீங்க? இப்ப சஹாபாக்கள் சொன்னாங்க, யார சொல்லதான் நாங்க இப்படி துவா செஞ்சோம், யாரெல்லாம் இவருடைய நண்பர் கடந்த வருடம் உன்னுடைய பாதையில கொல்லப்பட்டு ஷஹீத் ஆயிட்டார், உன்னுடைய இதற்கு முன்னால் இறந்து போன இவருடைய நண்பர் ஷஹீதா இறந்திருக்கிறாரு, ஆனா இந்த இரண்டாவதாக இறந்த அவருடைய நண்பர் சாதாரணமா இறந்து போயிருக்கிறாரு, நீ அவருக்கு எந்த பதவியை கொடுப்பாயோ அதே இடத்துல இவரையும் சேர்த்து வைப்பாயாக அப்படின்னு நாங்க துவா செஞ்சோம்னு சொல்றாங்க. பெருமானார் சொல்வதை கவனிக்கணும். நபி சொன்னாங்க, நீங்க செஞ்ச துவாவே தவறானதுன்னு சொல்லிட்டாங்க. சஹாபாக்கள் என்ன துவா செஞ்சாங்க? முதல்ல இறந்தவர் ஷஹீத், அல்லாஹ்வுடைய பாதையில மூத்தானவர். ரெண்டாவதா இறந்தவர் சாதாரணமா மூத்தாயிட்டாரு. என்ன துவா செஞ்சாங்க? அல்லாஹ் அவருடைய நண்பர் மாதிரி சுஹதாக்களுடைய அந்தஸ்துல இவரை வையும் நாங்க துவா செஞ்சோம். நபி சொன்னாங்க, நீங்க துவா செஞ்சது தப்பு. சொன்னாங்க, அவருக்கு பிறகு இவர் ஒரு வருஷம் உலகத்துல வாழ்ந்திருக்கிறாரு, இந்த ஒரு வருஷம் இவர் எத்தனை நோன்பு வச்சிருக்கிறாரு, இந்த ஒரு வருஷம் எத்தனை தொழுகை தொழுதிருக்கிறாரு, நீங்க அதையெல்லாம் சாதாரணமாக எண்ணி விட்டீர்களா? இந்த ஒரு வருடம் இவர் செய்த இந்த அமல்கள் எப்படிப்பட்டதுன்னா, அந்த முதல்ல ஷஹீதானாரு அவரை விட இவர் உயர்ந்த இடத்துக்கு போயிட்டாருன்னு சொன்னாங்க. அப்ப உலகத்தில் ஒரு ஆண்டு அதிகமாக கிடைப்பது கூட அது மூமின்களுக்கு நல்லது என்பதை உணர முடிகிறது. ஆக இப்படி ஆயுள் அதிகமாகுவதற்கு விரும்புவது, துவா செய்வது என்பது மார்க்கம் விரும்புகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய ஆயுள் அதிகப்படுத்தப்படுவது என்பதற்கு மூணு பொருள் இருக்குது. நான் சம்பந்தமான சில சம்பவங்களும் சொல்லுவேன். அல்லாஹ் நமக்குன்னு எழுதிய ஆயுளை கூட மாற்ற முடியும். சில அமல்களை கொண்டு அல்லாஹ் மாத்துறான். ஆயுள் அதிகமாகிறதுல மூன்று பொருள் இருக்குது உலமாக்கள் சொல்லுவாங்க. ஒன்று, நிஜமாகவே அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்தினான். ஒருத்தருக்கு அல்லாஹ் 60 வயசு எழுதியிருந்தான், அவருடைய சில நல்ல காரியங்களால அல்லாஹ் 90 வயசு ஆக்கிட்டான். இது நிஜமாகவே அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்த முடியும். அந்த மாதிரி அமல்கள் இருக்கிறது. இரண்டாவது, ஆயுள் அதிகப்படுத்துறதுக்கு இரண்டாவது அர்த்தம் என்னன்னு சொன்னா, அந்த மனிதருடைய ஆயுள்ல அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான், நிறைய அமல்கள் செய்கிற வாய்ப்பு அல்லாஹ் கொடுக்கிறான். குறைஞ்ச காலமா இருந்தாலும் சரி நிறைய அமல்கள். நம்முடைய ஐமாக்கள் இமாம்கள்லாம் அப்படிதான். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சிறையில் அடைக்கப்பட்டிருந்த காலத்துல சொன்னா நாம நம்ப மாட்டோம், 70,000 குர்ஆன் ஓதுனாங்க. நம்ம வாழ்க்கை பூரா கூட ஓத முடியாது 70,000 குர்ஆன். அப்ப ஆயுள் அதிகப்படுத்தப்படுவதற்கு ஒரு பொருள் என்ன? அந்த ஆயுள்ல அல்லாஹ் பரக்கத்து செய்யறான். ஏன் நிறைய அமல்கள் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்கறான். அந்த மாதிரி பல இமாம்களுடைய சரித்திரம் இருக்குது. ஆயுள் அதிகப்படுத்தப்படுவதற்கு மூன்றாவது பொருள் என்ன? ஒரு மனிதன் இறந்த பிறகும் கியாமத்து வரை அவனுடைய புகழ் நீடித்திருக்கும். அவர் உலகத்தில் இருக்க மாட்டார், ஆனா அவருடைய புகழ் இருக்கும். நம்முடைய சஹாபா பெருமக்களை பத்தி நாம இன்னைக்கும் பேசுறோம், இமாம்களை பத்தி இன்னைக்கும் பேசுறோம், எத்தனை அவுலியாக்கள் மகான்களை பத்தி பேசுறோம். அவர்கள் இறந்தும் கூட அவர்களுடைய புகழ் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. இது ஆயுள் அதிகப்படுத்தப்படுவதற்கான மூன்றாவது பொருளாக இருக்கிறது. இந்த மூன்றுல எந்த வகையிலையும் அல்லாஹ் ஆயுளை அதிகப்படுத்தலாம். அப்படி ஆயுளை அதிகப்படுத்துவதற்கான அமல்கள் எது? அதுல முக்கியமாக உறவுகளை அரவணைப்பது. பல தடவை சொல்லிட்டேன், அதை சுருக்கமா சில விஷயங்கள் மட்டும் சொல்றேன். முதல்ல, யார் ஒருவன் தன் தாய் தந்தையரை கவனித்துக் கொள்வானோ அவருக்கு அல்லாஹ் தஆலா 3 பாக்கியத்தை கொடுக்கிறான். யார் தாய் தந்தையரை அவங்களுக்கு பணிவிட செஞ்சு அவங்கள திருப்திப்படுத்தி அவங்கள சந்தோஷப்படுத்துறாரோ அல்லாஹ் 3 பாக்கியத்தை கொடுக்கிறான். ஒன்று, அவருடைய ஆயுளை அல்லாஹ் அதிகப்படுத்துறான். இரண்டாவது, அல்லாஹ் அவருடைய ரிசுக்கில பரக்கத்து செய்யறான். மூன்றாவது, உலகத்துல அல்லாஹ் அவருக்கு புகழ கொடுக்கிறான். இந்த மூன்று காரியங்கள் யாருக்கு கிடைக்கும் சொன்னா, தாய் தந்தையரை கவனித்துக் கொள்ளக்கூடிய மனிதனுக்கு ஆயுளில் அபிவிருத்தி, ரிசுக்கில் அல்லாஹ் பரக்கத்து செய்கிறான், அவருடைய புகழ அல்லாஹ் தஆலா நீட்டிக்கிறான். அதே போல ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஒரே ஒரு அமல் செய்யுங்க, அல்லாஹ் உங்களுக்கு 4 பாக்கியத்தை கொடுக்கிறான்னு சொன்னாங்க. அமல் ஒன்று தான், ஆனா அதற்கு கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் 4. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் தோழர்கள்ட்ட சொன்னாங்க. அவங்க அவளோடு கேட்டாங்க, அது என்ன அந்த ஒரு அமல் சொல்லுங்கன்னு சொல்லி. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், உறவுகளை அரவணைத்தல், இந்த ஒரு அமலுக்கு அல்லாஹ் 4 பரிசு கொடுக்கிறான்னு சொன்னாங்க. நீங்க உறவுகளை அரவணைத்தால் உங்களுடைய ஆயுள் அதிகப்படுத்தப்படும். உறவுகளை அரவணைத்தால் எல்லா மக்களும் உங்களை நேசிப்பார்கள்.
உறவுகளை அரவணைத்தால் உங்களுடைய ரிசுக்கள் அபிவிருத்தி செய்யப்படும். உறவுகளை அரவணைத்தால் நீங்கள் சொர்க்கம் செல்வீர்கள். உறவுகளை அரவணைப்பதற்கு 4 பரிசுகள் உண்டு. ஒன்று, அல்லாஹ் ஆயுள அதிகப்படுத்துறான், எல்லா மக்களும் உங்களை நேசிப்பார்கள், உங்களுடைய ரிசுக்கில பரக்கத்து செய்யப்படும், அல்லாஹ் உங்களை சொர்க்கத்துக்கு அனுப்புகிறான். இந்த இடத்துல ஒரு சிறிய விளக்கமும் கொடுத்துறேன். அரவணைக்க வேண்டிய உறவுகள் யார்? அரவணைக்கப்பட வேண்டிய உறவுகள், உறவுகள் சொல்கிறோமே, எந்த உறவுகளை அரவணைப்பது கட்டாயம் அப்படின்னா அரபியில சொல்லுவாங்க தூரஹமீன் மஹரமீன் என்று அரபியில சொல்லுவாங்க. தூரம் மஹரம்னா என்னன்னு சொன்னா, எந்த உறவுகள் எல்லாம் திருமணம் செய்யக்கூடாத உறவு முறைகளோ அவர்கள் எல்லாம் அரவணைக்கப்படணும். பாருங்க, ரெண்டு ஆண் அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறோம். திருமணம் செய்யக்கூடாத உறவு முறை என்பதற்கு என்ன அர்த்தம்? ரெண்டு ஆண்களில் ஒருவரை பெண்ணாக கற்பனை செய்தால் அவங்க ரெண்டு பேரும் திருமணம் செய்ய முடியாது. இப்ப அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்கிறாங்க, ஒருத்தரை பெண்ணா வச்சா அப்ப என்ன வரும்? அக்கா தம்பி என்று உறவு முறை வரும், அல்லது வந்து தம்பி அண்ணங்கிற உறவு முறை வரும். இதுதான் திருமணம் செய்யக்கூடாத உறவு முறை. ஒரு மனிதன் தன்னுடைய தந்தையினுடைய சகோதரர், அதாவது சிச்சா சிறிய தந்தை. இப்ப சிறிய தந்தை என்னங்க அரவணைக்க வேண்டிய உறவு முறை. ஏன்னா சிறிய தந்தையை பெண்ணா வச்சீங்கன்னு சொன்னா அவர் குப்பி ஆவார், குப்பியை நிக்கா செய்ய முடியாது. தாயுடன் பிறந்த சகோதரர் அவரை பெண்ணா வச்சோன்னு சொன்னா அவர் வந்து ஹாலாவாகுவார். இப்ப விளக்கம் சொல்லுவாங்க, எந்த உறவு முறைகள் எல்லாம் திருமணம் செய்வதை தடை செய்யுமோ அந்த உறவு முறைகள் எல்லாம் அரவணைக்கப்பட வேண்டும். இந்த உறவு முறைகள் அரவணைக்கிறதுக்கு என்ன அர்த்தம்? உலமாக்கள் சொன்னாங்க, உறவுகளை அரவணைப்பது என்பது அதுல 4 கட்டங்கள் இருக்குது. உறவுகளை அரவணைப்பதுல 4 நிலைகள் இருக்குது. முதலாவது என்னன்னு சொன்னா அவங்களுக்கு சலாம் சொல்றது. இது உறவுகளை அரவணைப்பதுல ஆக கடைசி நிலை. நம்ம சொந்த பந்தங்கள்ல யாரை பார்த்தாலும் சலாம் சொல்றது, சலாம் சொல்லாம போகக்கூடாது. சலாம் சொல்லாம யார் திரும்பி போறானோ, ஹதீஸ்ல வருது, ஒவ்வொரு திங்கட்கிழமையும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லாஹ் மனிதர்களுடைய வியாழக்கிழமையும் அல்லாஹ் எல்லாருடைய பாவத்தையும் மன்னிக்கிறான். ஆனா ரெண்டு பேரை தவிர அந்த ரெண்டு பேரும் சந்தித்து ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் கொள்ளாம திரும்பி போறாங்க. அப்ப உறவுகளை அரவணைப்பதுல முதலாவது என்னன்னா சலாம் சொல்றது. உறவுகளை அரவணைப்பதுல ரெண்டாவது நிலை என்னன்னு சொன்னா சொந்த பந்தங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம இருக்கிறது, அவங்களுக்கு சிரமங்கள் கண்டிப்பாக கொடுக்க கூடாது. மூன்றாவது உறவுகளை அரவணைப்பதுல மூன்றாவது என்னன்னு சொன்னா அவர்களுக்கு செலவு செய்வது. இன்னைக்கு செலவு செய்யறது அப்படின்னு சொன்னா நம்முடைய ஃபிக்ஹ்ல சொல்லுவாங்க நஃபகா, செலவு பண்றது. நம்ம யாருக்கு செலவு செய்யறது கடமைன்னு வழங்கி வச்சிருக்கிறோம்? மனைவி மக்களுக்கு செலவு செய்யறது கடமை. அது போக என்னங்க வயசான தாய் தந்தையருக்கு செலவு செய்யறது கடமை. இவ்வளவுதான் நம்ம விளங்கி வச்சிருக்கிறோம். ஆனா பல பேருக்கு தெரியாது, சிறிய தந்தைக்கு செலவு செய்வதும் கடமை, ஹாலாவுக்கு செலவு செய்யறது கடமை, குப்பிக்கு செலவு செய்யறது கடமை, சொந்த அண்ணந்தம்பிகளுக்கு செலவு செய்யறது கடமை. மார்க்கத்துல சட்டங்கள் இருக்குது. ஒரு உடன்பிறப்பு உடன் பிறந்த சகோதரன் அவன் சம்பாதிக்க முடியாம இருக்கிறான், நோயாளியாக இருக்கிறான், வருமானத்துக்கு வழி இல்லை. அவனுடைய உடன்பிறப்பு இன்னொருவன் வசதியானவனாக இருந்தால் இந்த சொந்த சகோதரனுக்கு செலவு செய்வது கட்டாயம். அதே போலதான் தன் தந்தையுடன் பிறந்தவர்கள், தந்தையுடன் பெரிய சிறிய தந்தையோ பெரிய தந்தையோ அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்கள்ட்ட வசதி கிடையாதுன்னு சொன்னா இந்த தம்பி மகனோ அண்ணன் மகனோ தன்னுடைய சிறிய தந்தைக்கோ பெரிய தந்தைக்கோ செலவு செய்வது கட்டாயம். ஆனா இன்னைக்கு சமூகத்துல இந்த விஷயங்கள் எல்லாம் அறவே சொல்லப்படாம போயிடுச்சு. நாம யாராருக்கோ வாரி வாரி கொடுக்கிற ஆளுகள்லாம் இருக்கிறாங்க. ஆனா யாருக்கு செலவு செய்வது கட்டாயமோ அவர்களை நாம மறந்து விடுகிறோம். ஆக உறவுகளை அரவணைப்பதுல மூன்றாவது நிலை அவங்களுக்கு செலவு செய்யறது. நாலாவது என்ன, உறவுகளை அரவணைப்பதுல எல்லா உறவு முறைகளுக்கும் துவா செய்யணும். ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வந்து சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எனக்கும் என் சொந்தக்காரங்களுக்கும் மத்தியில ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துகிட்டே இருக்குது, ஏதாவது சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்குது. அபூதர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து பெருமானார் கேட்டார்கள், நீர் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டியதானேன்னு கேட்டாங்க. அவங்க சொல்றாங்க, எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் சண்டை வருது. பெருமானார் சொன்னார்கள், நீ அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய், அவர்களுக்காக நீ துவா செய், அல்லாஹ் உள்ளத்துல உள்ள விரோதத்தை எடுத்து விடுவான்னு சொன்னாங்க. ஆக சொந்த பந்தங்களுக்காக துவா செய்வது இது உறவுகளை அரவணைப்பது. ஆக அன்பிற்குரியவர்களே, ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய அமல்கள்ல முக்கியமானது உறவுகளை அரவணைப்பது. இரண்டாவது, ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய அமல்கள்ல இரண்டாவது அமல் என்ன? கடந்த வாரமும் அதை பத்தி சொல்லி இருக்கிறோம், அதனால அதெல்லாம் சுருக்கமா சொல்றேன். நல்ல குணங்கள், நற்குணங்களை கடைபிடிக்கிறது ஆயுளை அதிகப்படுத்தும் என்று பெருமானார் சொன்னாங்க. பக்கத்து வீட்டுக்காரர்கள் எல்லா மனிதர்களோடும் நல்ல முறையில பழகிறது. தாபிஈன்களுடைய காலத்துல வாழ்ந்த ஒரு பெரிய மனிதர் இமாம் முன்சிர் இப்னு ஜுபைர். முன்சிர் இப்னு ஜுபைர் அவங்களுக்கு பக்கத்து வீட்டுக்காரர் ஒருத்தர் நிறைய அவங்களால தொல்லைகளை சந்திச்சுக்கிட்டே இருந்தாங்க, அவங்களால பல பிரச்சனைகளை சந்திச்சாங்க. ஒரு கட்டத்துல இமாம் முன்சிர் அவர்கள் இந்த முடிவுக்கு வந்துட்டாங்க, இந்த பக்கத்து வீட்டுக்காரன் இருந்து அவன் வீட்டை எப்படியாவது வாங்கிடலாம், அவன் என்ன விலை சொன்னாலும் வாங்கிடலாம், இவனுடைய தொல்லையிலிருந்து நம்ம எப்படியாவது பாதுகாப்பு பெறலாம்னு சொல்லி அவன்கிட்ட போய் பேசிடுறாங்க. எப்ப அவன் வீட்டை எனக்கு வித்து நீ போயிருப்ப, அங்கிருந்து நீ என்ன காசு கேட்கிறியோ தர்றேன்னு சொல்லி. அந்த ஆளும் சரி நிறைய காசு கூட விற்கலாம் போல் தெரியுதுன்னு சொல்லி தயாராகிறார், இந்த வீட்டை அவங்களுக்கு நான் விற்கிறேன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இமாம் முன்சிர் இப்னு ஜுபைர் அவர்கள் தொழுகைக்காக தக்பீர் கட்டி நிற்கிறாங்க. அந்த தொழுகையில ஒரு ஆயத்து ஓதப்படுது. அந்த ஆயத்துல அல்லாஹ் தஆலா பக்கத்து வீட்டுக்காரர்களை பத்தி அல்லாஹ் வசியத்து செய்யறான், அண்டை வீட்டுக்காரர்களை பத்தி அல்லாஹ் வசியத்து செய்யறான். இந்த ஆயத்தை கேட்டது முன்சிர் இப்னு ஜுபைர் அவர்கள் தொழுது முடித்ததும் அழுது கொண்டே சொன்னாங்க, யா அல்லாஹ், நீ மனிதர்களுக்கு செய்யக்கூடிய வசியத்து பக்கத்து வீட்டுக்காரங்க விஷயத்துல இவ்வளவு கவனத்தோடு நீ செய்கிறாய், நான் தவறு செய்து விட்டேன், இனிமேல் என்னுடைய அண்டை வீட்டுக்காரரை நான் வெறுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டான்.
அண்டை வீடுங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்வார்கள், நாம் இருக்கிற வீட்டிலிருந்து வலது பக்கம் 40 வீடு, இடது பக்கம் 40 வீடு, முன்னால் பின்னால் 40 வீடு. இன்னைக்கு இந்த 40 வீட்டு அளவுக்குள்ள இடத்த ஒரே ஆளே கட்டி வச்சிருக்கிறோம். அப்புறம் அண்டை வீட்டுக்காரங்களை பத்தி எங்க சிந்திக்க போறோம்? அந்த காலத்துல 40 பேர் வீடு கட்டுனா எத்தனை வீடு கட்ட முடியுமோ அந்த இடத்துல ஒரே ஆள் வீடு கட்டி வச்சிருக்கிறோம். அப்ப அண்டை வீட்டுக்காரங்களை பத்தி ஒரு சிந்தனை அது கூட நம்மள்ட்ட கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வீட்டுல கறி சால்னா வச்சிங்கன்னு சொன்னா பக்கத்து வீட்டுக்காரருக்கு கொடுங்க, இறைச்சி கொடுக்க முடியாவிட்டால் கூட சால்னாவாவது கொடுங்க என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். இது உங்களுடைய ஆயுளை அதிகப்படுத்தும். ஆயுளை அதிகப்படுத்தக்கூடிய மூன்றாவது அமல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அடிக்கடி ஹஜ் உம்ரா செய்வது. ஹஜ் உம்ரா கடமையான ஹஜ் செய்வது அது ஒன்று. அதே போல அடிக்கடி ஹஜ் உம்ரா செய்வது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், தாபிஉ பைனல் ஹஜ் வல் உம்ரதி, ஹஜ்ஜையும் உம்ராவையும் தொடர்ச்சியாக செய்யுங்கள், யுஸீலானி ஃபில் உமர், உங்களுடைய ஆயுளை அதிகப்படுத்தும் என்று. இப்ப பணக்காரங்க மற்ற கடமைகள் செய்தது போக அடிக்கடி ஹஜ் உம்ராவுக்கும் செல்லணும். தபரானில ஒரு ஹதீஸ் வருது, அல்லாஹ் தஆலா சொல்வதாக பெருமானார் சொன்னார்கள், அல்லாஹ் சொல்கிறான், என்னுடைய அடியானுக்கு நான் உடல் ஆரோக்கியத்தை கொடுத்தேன், செல்வத்தை கொடுத்தேன், அப்படி இருந்தும் 5 வருடத்திற்கு ஒரு முறை என் வீட்டை வந்து அவன் சந்திக்கவில்லையானால் அவன் பாக்கியமற்றவன். யாருக்கு அல்லாஹ் செல்வம் ஆரோக்கியம் இரண்டையும் கொடுத்து 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை என்னுடைய வீட்டை வந்து சந்திக்கவில்லை.